மாணவர்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி கொலையில் முடிகிறது. அவர்களது வாழ்க்கை சீரழிகிறது. பலமுறை இந்த அரசிற்கு தெரிவித்து விட்டேன். சட்டமன்றத்திலும் பேசிவிட்டேன். ஆனால் இந்த அரசு மெத்தன போக்காய் இருந்து வருகிறது. எவ்வளவோ செய்ய வேண்டி இருக்கிறது. ஆனால் அரசு கார் பந்தயத்தை நடத்துகிறது. கார் பந்தயம் தேவையா? சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே ஆலச்சம்பாளையம் பகுதியில் நடந்த விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிறப்புரை. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள ஆலச்சம்பாளையத்தில் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களையும் திறந்து வைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிறப்புரையாற்றி பேசியதாவது: எடப்பாடி நகராட்சிக்கு உட்பட்ட ஆலச்சம்பாளையம் பகுதியில் ஏற்கனவே உள்ள நடுநிலைப் பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் கட்ட வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் ரூபாய் 40 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு இன்று இந்த பணி நிறைவேற்றப்படுகிறது. அதுபோல் எடப்பாடி நகராட்சிக்கு உட்பட்ட ஆழ்துளை கிணற்றில் மின் மோட்டார் வைத்து சின்டெக்ஸ் டேங்க் வைத்து தண்ணீர் சப்ளை செய்ய திறக்கப்பட்டு இருக்கிறது. நாடாளுமன்ற நிதியிலிருந்து வெள்ளாண்டு வலசு பகுதியில் சிசி ரோடு போடப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. 1981இல் சேவல் சின்னத்தில் நின்றபோது இந்த பகுதியில் அதிக வாக்குகள் கிடைத்திருந்தது. அன்றிலிருந்து இன்று வரை உங்களுடன் இருந்து உங்களுக்காக பணியாற்றி வருகிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலும் 1500 வாக்குகள் கூடுதலாக பெற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். ஆலச்சம்பாளையம் என்று சொன்னால் எப்பொழுதும் அதிமுக கோட்டை என்பதை நிரூபிக்கிறீர்கள். எப்பொழுது அழைத்தாலும் ஓடோடி இங்கு வந்து விடுகிறேன். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோதும் சரி, அமைச்சராக இருந்தபோதும் சரி, உங்களால் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போதும் சரி, எடப்பாடி நகராட்சிக்கும் ஆலச்சம்பாளையத்தில் பல்வேறு திட்டங்களை செய்து கொடுத்திருக்கிறேன். நீங்கள் வைத்த கோரிக்கைகள் பெரும்பாலானவற்றை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறேன். இந்த பகுதியில் முதியோர் உதவித்தொகை கேட்டவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு முதியோர் உதவி வழங்கப்பட்டு இருந்தது. நவீன கழிப்பிட கட்டிடம் வேண்டும் என்று கேட்டீர்கள், இதையும் செய்து கொடுத்தேன். மினி கிளினிக் வேண்டும் என்று கேட்டீர்கள், இதையும் கொண்டு வந்தேன். ஆனால் இந்த திட்டத்தையும் ஸ்டாலின் அரசு நிறுத்திவிட்டது. அரசு கலை கல்லூரி கொண்டு வரப்பட்டது. இங்கு சுமார் 2000 பேர் படிக்கிறார்கள். எடப்பாடியில் உள்ள 30 வார்டுகளுக்கும் தங்கு தடையின்றி ரூபாய் 20 கோடி திட்டம் தயாரிக்கப்பட்டு இந்த திட்டத்தையும் செய்து கொடுத்தேன். எடப்பாடியில் ரிங் ரோடு செய்து கொடுத்தேன். 2011க்கு முன்பு எடப்பாடி எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கிறது என எண்ணி பார்க்க வேண்டும். மக்களுக்கு தேவையான அனைத்தையும், குறிப்பாக அடிப்படை தேவைகளை செய்து கொடுத்தது அதிமுக அரசு. மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் கொலை விழுகிறது. மாணவர்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி கொலையில் முடிகிறது. அவர்களது வாழ்க்கை சீரழிகிறது. பலமுறை இந்த அரசிற்கு தெரிவித்து விட்டேன். சட்டமன்றத்திலும் பேசிவிட்டேன். ஆனால் இந்த அரசு மெத்தன போக்காக இருந்து வருகிறது. இதை தடுக்க முடியாமல் உள்ளனர். போதைக்கு அடிமையாகிவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது. தமிழகத்தில் எது கிடைக்கிறதோ இல்லையோ, போதைப் பொருள் தடையின்றி கிடைக்கிறது. அப்படிப்பட்ட ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது. எவ்வளவோ செய்ய வேண்டி இருக்கிறது. ஆனால் அரசு கார் பந்தயத்தை நடத்துகிறது. கார் பந்தயம் தேவையா?
நகரத்தின் மைய பகுதியில் மருத்துவமனை இருக்கிறது, ரயில் நிலையம் இருக்கிறது, தலைமை செயலகம் இருக்கிறது, துறைமுகம் இருக்கிறது. போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதியில் கார் பந்தயம் நடத்த வேண்டுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படியெல்லாம் நமது வரி பணம் வீணாகப்படுகிறது, இது கண்டிக்கத்தக்கது. அடிப்படை தேவைகள் நிறைய இருக்கிறது. இவற்றிற்கு இந்த பணத்தை பயன்படுத்தலாம். இது வேதனை அளிக்கிறது. மக்களை புரிந்தவர்கள் ஆட்சி நடத்த வேண்டும். மக்களின் பணத்தை ஊதாரித்தனமாக செலவிடப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் பணம் மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அதுதான் சிறப்பான நிர்வாகம் நடத்தும் அரசிற்கு எடுத்துக்காட்டு. மக்களை பற்றி கவலைப்படாத அரசு திராவிட மாடல் ஆட்சி. விலைவாசி உயர்ந்துவிட்டது. இதை கட்டுப்படுத்த இந்த அரசு தவறிவிட்டது. இந்த பகுதி அதிகம் விசைத்தறிவு உள்ள பகுதி. இந்த தொழில் நசிவடைந்து விட்டது. இதை சீர்திருத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பணம் எது எதற்கோ செலவு செய்கிறார்கள். விசைத்தறி சீர்திருத்த செலவு செய்யவில்லை. திமுக ஆட்சி வந்த பிறகு எந்த ஒரு திட்டமாவது எடப்பாடி தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறீர்களா? ஏதும் செய்து தரவில்லை. அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றினோம். அதிமுக ஆட்சியில் 100 வறண்ட ஏரிகளுக்கு நீரோட்டம் திட்டம் கொண்டு வந்தோம். இதையும் பொறுக்க முடியவில்லை. 3 ஆண்டுக்குள் கிடப்பில் போட்டு இருந்தனர். தண்ணீர் மோட்டார் அணை திரப்பி உபரி நீர் கடலில் கலந்தது. இந்த திட்டத்தை நிறைவேற்றி இருந்தால் 100 ஏரிகள் நிரம்பியிருக்கும். நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்திருக்கும். விவசாயிகளுக்கு தேவையான தண்ணீர் கிடைத்திருக்கும். விவசாயிகளுக்கு வேலை கிடைத்திருக்கும். விவசாயிகளுக்கு தான் ரூபாய் 575 கோடி இருந்த திட்டம் கொண்டு வந்தோம். இப்போது இந்த திட்டம் ஆமை வேகத்தில் நடந்து வருகிறது. இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கோவையில் நாங்கள் கொண்டு வந்த பாலத்தில் தான் முதலமைச்சர் சென்றுள்ளார். இதுதான் எங்களது சாதனை. நீரோற்று திட்டத்தை நிறைவேற்றுவதில் உங்களுக்கு என்ன தடை? மக்களுக்கு நன்மை செய்தால் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இருக்கிறார்கள். திட்டத்தை நிறைவேற்றுவதுதான் நல்ல ஆட்சிக்கு சான்று. சேலத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வந்தோம். இங்கு ஸ்டாலின் அவரது அப்பா சிலை திறந்து வைத்து விட்டார். சிலை வையுங்கள், வேண்டாம் என்று கூறவில்லை. திட்டங்களையும் நிறைவேற்றுங்கள். அரிசி விலை ஏறிவிட்டது. கிலோ 80 ரூபாய்க்கு விற்கிறது. இந்த ஆட்சி வந்த பிறகு கடுமையான மின்வெட்டு ஏற்பட்டுள்ளது. வீட்டு வரி 100% ஏற்றிவிட்டனர். குடிநீர் வரி உயர்த்தி விட்டாச்சு. வரி போடாதே எதுவும் கிடையாது. வரி போட்டு ஆதாயம் தேடும் ஆட்சி திமுக ஆட்சி. மீண்டும் அதிமுக ஆட்சி வர நீங்கள் எல்லோரும் துணை நிற்க வேண்டும். அதிமுக அரசு மக்களின் அரசு. நாடாளுமன்ற தேர்தலில் கூடுதலாக வாக்குகள் கிடைக்க செய்தீர்கள். இதற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசினார். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.